இந்த வாரம் லேர்னிங் சாட்டர்டேல நாங்கள் 3 எக்ஸைட்டிங் வெபினார் கண்டக்ட் பண்ணுறோம். காலையில் 10 மணிக்கு Safe Investment Playbook with M2W. அப்புறம் காலையில் 11 மணிக்கு மலேசியன் அண்ட் சிங்கப்பூர் என்ஆர்ஐஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக Gold and Silver in 2026. அப்புறம் மதியானம் 1 மணிக்கு UAE என்ஆர்ஐஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக Navigating gold and silver trends. இந்த 3 வெபினார்லையும் ஜாயின் பண்ணணும்னா மறக்காமல் கீழே இருக்க ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வெபினாரில் மீட் பண்ணலாம்.
கோல்டு கடந்த 10 மாதங்கள்ல, இந்த நிதியாண்டில் இன்னும் 2 மாதம் தான் இருக்கு. இந்த 10 மாதத்துல ஸ்பெக்டாகுலர் ரிட்டர்ன் கோல்டு கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். போன வருஷம் கொடுத்த ரிட்டர்ன் உங்களுக்கு தெரியும், கேலண்டர் இயர் 2025. பட் நிதியாண்டில் கூட ஸ்பெக்டாகுலர் ரிட்டர்ன் இது வரைக்கும் கொடுத்த ஒரு சொத்து வகை கோல்டு. பட் கோல்டு மீது மக்களுக்கு ஒரு அடிப்படையான நம்பிக்கை இருக்கு. அது என்ன தெரியுமா? கோல்டு வாங்கினா லாஸ் வராது அப்படிங்கிறது. மேபி ஒரு very long period of time அது மறுக்க முடியாத ஒரு உண்மைன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் கோல்டு வாங்கி நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் மாற்று சொத்து வகைகளில் முதலீடு செய்து கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸை விட எல்லா நேரத்துலையும் அதிகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக இருக்காதுன்னு நான் சொல்லுவேன். என்ன ரீசன்னா, கோல்டு வந்து it's a store house of value. அதாவது நம்ம பணத்தை பாதுகாக்கிறதுக்கு நாம் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு சொத்து வகை, இழப்பில்லாமல் இருப்பதற்கான ஒரு சொத்து வகை. எந்த சொத்து வகை நமக்கு இழப்பில்லாமல் இருக்கக்கூடிய சொத்து வகைன்னு நம்ம நம்புகிறோமோ அந்த சொத்து வகையில் நமக்கு ஹையஸ்ட் ரிட்டர்ன் கிடைக்காதுங்க. இதை நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ஹையஸ்ட் ரிட்டர்ன் நமக்கு எங்கே கிடைக்கும்னா, வளரக்கூடிய ஒரு பொருளாதார என்டிட்டி, உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம், லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தொழில், இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணாதான் நமக்கு உண்மையான சொத்து வளர்ச்சி கிடைக்கும். கோல்டில் கிடைக்கக்கூடியது அந்த டிஃபென்சிவ் வேல்யூ எவ்வளோ அப்ரிஷியேட் ஆகுமோ அதுதான். இன்னைக்கு கோல்டு பயங்கரமாக அப்ரிஷியேட் ஆகிட்டு யாருமே சொல்லாத ஒரு விலை $5500 பர் அவுன்ஸை டச் பண்ணிட்டு ரொம்ப ஷார்ப்பாக ரெண்டே நாளில் இறங்கியிருக்குங்க. இறங்கின உடனே எல்லாருக்கும் நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட். எதிர உட்காருக்கிற நண்பர் கூட சொன்னார், சார் நேற்று நிறைய பேர் கடைக்கு போய் நகை வாங்கினாங்க, ஏன்னு கேட்டேன். இல்லை சார் நிறைய இறங்கியிருக்கு அப்படின்னாரு. எங்கே இருந்துன்னு கேட்டேன். பீக் வேல்யூவேஷன்லேருந்துன்னு. உச்சக்கட்ட விலையிலிருந்து இறங்கியிருக்கு அப்படின்றது கோல்டை வாங்குறதுக்கான ரீசனாக இருக்கவே கூடாது ஃபர்ஸ்ட். ஓகே, ஆனாலும் எல்லாரும் இதைத்தான் செய்கிறீங்க. ஏன்? ஏன்னா அந்த ஹை ப்ரைஸ் நம்ம மைண்டில் வந்து ஆங்கர் ஆகிடுது. இது ஸ்டாக் ஆனாலும் சரி, கோல்டு ஆனாலும் சரி, சில்வர் ஆனாலும் சரி, ரியல் எஸ்டேட் ஆனாலும் சரி, இந்த பீக் ப்ரைஸ் ஆங்கரிங்ன்றது தவறான ஒரு முதலீட்டு குறியீடு. அதை உங்கள் மைண்ட்லேருந்து தயவு செஞ்சு எடுத்துருங்க. சரி, இந்த சூழ்நிலையில கோல்டு இவ்வளவு விழுந்த பிறகு ரெண்டு விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் 3 டூஸ் சொல்ல போகிறோம், என்னெல்லாம் செய்யலான்றது. இது உங்களுக்கான கிளியர் டேக்அவே. இதை நீங்கள் போய் செய்யலாம். ஆனால் அது உங்களுக்கு தேவையானதாக இருக்கணும், உங்களுக்கு சூட்டடாக இருந்தால் நீங்கள் செய்யலாம். 3 டோன்ட்ஸ் சொல்ல போகிறோம், அதை எல்லாருமே டெஃபினட்டாக மனசில் வச்சுக்கணும். ஓகே, ஸோ இப்போ அந்த 3 டூஸ் சொல்லுவோம். தங்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம எதிர்பார்க்காத ஒரு விலை வளர்ச்சி இருக்கு இல்லையா, சொத்து வளர்ச்சி. அது என்ன பண்ணியிருக்கோம்? சப்போஸ் ஏற்கனவே நம்மளுடைய மொத்த சொத்துல, அதுவும் ஃபைனான்சியல் அசெட்ஸில் மட்டும் சொல்கிறேன், கோல்டு வந்து 20% இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அது வந்து இந்த வளர்ச்சியில் 35 அப்படின்னு வளர்ந்துருக்கலாம். கரெக்டா? கடந்த 2 ஆண்டுகளில் அந்த வளர்ச்சி வந்திருக்கு. அப்போது 20 35 ஆகும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு 5 வெளியே எடுத்து வேற சொத்து வகையில் போடலாம். அது ஈக்விட்டியாக இருக்கலாம், டெட்டாக இருக்கலாம். தேர்வு செஞ்சு வேறு ஒரு சொத்து வகையில் போடலாம். இன்ஃபேக்ட் வேறு ஒரு கமாடிட்டியில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் சிந்திச்சு செய்ய வேண்டியது. So use your gold gains to buy other assets. ஏன்னா மற்ற சொத்து வாங்குறதுக்கு காசு இல்லைன்னா கோல்டுடைய கெயின்லேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து மற்ற சொத்து வகையில் நம்ம தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது நிறைய பேருக்கு ஒரு சிக்கல் இருக்குங்க. ஒரு பக்கம் எஸ்ஜிபி வச்சிருக்காங்க, கோல்டு இடிஎஃப் வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு கோல்டு லோன் இருக்கு. கோல்டு ஃபைனான்ஸ் கம்பெனியில அவங்களுடைய நகை ஆபரணத்தை கொண்டு போய் அங்கே வச்சு கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனை அவங்க வேற ஏதோ ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிருக்கலாம். வீடு வாங்கும்போது ஒரு பற்றாக்குறை வந்திருக்கலாம். கார் வாங்குறதுக்கு அவங்க முதல்ல அந்த பணத்தை போட்டு அதுக்கப்புறம் கார் லோனை வாங்கியிருக்கலாம். லிக்விடிட்டிக்கு அவசரத்துக்கு நிறைய பேர் இதை யூஸ் பண்றாங்க, கோல்டு லோனை. ஆனால் இந்த நேரத்தில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஒரு பகுதியை விற்று இந்த கோல்டு லோனை அடைச்சிட்டு நம்ம நகையை வெளியே எடுத்துடணும். இது ரெண்டாவது டூ, கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒன்று, ரைட்? எல்லாருமே பண்ணணும். அதுவும் ஒரு பக்கம் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, இன்னொரு பக்கம் கோல்டு லோன் இருக்குன்னா அந்த கோல்டு லோனை திருப்பணும் டெஃபினட்டாக. இது செகண்ட் டூ. மூன்றாவது, நிறைய பேர் எஸ்ஜிபி வச்சிருக்காங்க. இப்போ எஸ்ஜிபி என்ன பண்றது? சில மாதங்களுக்கு முன்னாடி 5 ஆண்டுகள் நிறைவடைந்த எஸ்ஜிபி எல்லாத்துலேயும் பணத்தை அரசு திருப்பிடுச்சு, நினைவு இருக்கா? அந்த பணத்தை நிறைய பேர் என்ன பண்ணாங்க, கொண்டு போய் கோல்டு இடிஎஃப்ல போட்டாங்க. அது அன்னைக்கு ஓரளவு கரெக்டான ஒரு முடிவாக அமைந்தது. பட் எல்லா நேரத்திலையும் இந்த எஸ்ஜிபி பணம் திரும்பி வந்தால் அதை கொண்டு போய் கோல்டு இடிஎஃப்ல போடுறதுங்கிறது சரியாக அமையும் என்று எந்த கேரண்டியும் கிடையாது. பல நேரங்களில் அது தவறாக கூட அமையலாம். ஸோ இப்போ எஸ்ஜிபி உங்கள்கிட்ட இருக்கு, உச்ச விலையிலிருந்து இப்போ கொஞ்சம் தான் கோல்டு இறங்கி இருக்கு. உங்க எஸ்ஜிபியை நீங்கள் விற்றீங்கன்னாக்கா அது 2 ஆண்டு காலத்துக்கு பிறகு நீங்கள் விற்கக்கூடியதாக இருந்தால் long term capital gain apply ஆகும். Long term capital gain apply ஆனால் நீங்கள் வெறும் 12.5% டேக்ஸ் தான் பே பண்ணணும். ஸோ இந்த எஸ்ஜிபியை விற்றீங்கன்னா அந்த பணம் உங்கள் கைக்கு வரும். அந்த பணத்தை நீங்கள் வேறு ஒரு வகையில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய முக்கியமான பாயிண்ட். எந்த வகைன்னு கேட்குறீங்களா? ஒரு பக்கம் உங்களுக்கு ஹோம் லோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எஸ்ஜிபியை விற்று வர பணத்தை அப்படியே கொண்டு போய் உங்கள் ஹோம் லோன் அடைச்சிட்டிங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக உங்கள் லோனை சீக்கிரம் ரீபே பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு அப்ரிசியேஷன் வரும்போது, ஒரு சொத்து வகையில் நம்ம கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரத்தில் வரும்போது அந்த லாபத்தை நம்ம கேப்சர் பண்ணணும், தக்க வச்சுக்கணும். தக்க வச்சுக்கிட்டு நம்ம லைஃப்ல நம்மளுடைய நிதி நிலைமையை பர்மனண்ட்டாக ஆல்டர் பண்ணக்கூடிய வகையில் அந்த பணத்தை யூஸ் பண்ணணும். லோனை அடைக்கிறதுங்கிறது நம்ம லைஃப்ல நம்மளுடைய நிதி நிலைமையை பர்மனண்ட்டாக ஆல்டர் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு. அதுவும் லோனை சீக்கிரமாக அடைக்க முடிஞ்சதுன்னா அது நம்ம லைஃப்ல ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், தாக்கம்ன்றது மிகவும் கணிசமானது. இதை நம்ம யோசிக்கிறது இல்லை, கணக்கு போடுறது இல்லை. பட் உறுதியாக சொல்கிறேன், இன்னைக்கு உங்களுக்கு எஸ்ஜிபியில் பணம் திரும்பி வந்தாலோ அல்லது நீங்கள் கையில் எஸ்ஜிபி வச்சிருந்தாலோ அதை வித்துட்டு வரக்கூடிய பணத்தை நீங்கள் தாராளமாக ஹோம் லோன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். ஸோ 3 டூஸ் சொன்னேன், செய்ய வேண்டிய விஷயங்கள், பாசிட்டிவான 3 சிந்தனைகள். இப்போ செய்யக்கூடாத 3 விஷயங்களை சொல்கிறேன். அதை பற்றி நெகட்டிவாக பார்க்காம கொஞ்சம் யோசிங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, என்கிட்ட ஏற்கனவே கோல்டு லோன் இருக்கு சார், டாப் அப் போகலாமா, இன்னும் கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு உங்கள்கிட்ட கொடுக்குறேன், இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு. Straight answer no. உங்க கோல்டு லோனை அடைக்கிற வேலையை பாருங்க பீரியாடிக்கா. இதுக்கு மேலே நீங்க கோல்டு லோன்ல டாப் அப் பண்ணி பணத்தை வாங்காதீங்க. Don't borrow more money against gold. அதான் ஃபர்ஸ்ட் அட்வைஸ் டோன்ட்ல. ரெண்டாவது அட்வைஸ் வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கங்க. அது என்ன தெரியுமா? நகைச்சீட்டு. மாசம் மாசம் கட்டுறோம், அதுக்கப்புறம் சீட்டு முடிஞ்ச உடனே அந்த மதிப்புக்கு நகையை வாங்குறோம். இன்னைக்கு ஏற்கனவே கோல்டு பிரைஸ் ரொம்பவே ஏறி போச்சு. இந்த சூழ்நிலையில நகைச்சீட்டு போடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்றேன். உடனே ஒரு கேள்வி உங்க மைண்ட்ல வரலாம். எனக்கு எதிர்க்க உட்கார்ந்துருக்கிற முகத்தை பார்க்குறேன், என்ன கேள்வி தெரியுமா? இப்போ விலை மேலே இருக்கு, இங்கேருந்து கீழே போகிற வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுல என்ன தப்பு சீட்டில்? இதானே கேள்வி. அதற்கான நேரடி பதில், நீங்கள் சீட்டு கட்டக்கூடிய நிறுவனத்தின் நிதி நிலைமை உங்களுக்கு இன்னைக்கு தெரியாது. இந்த மாதிரி கோல்டு சில்வர் பிரைஸ் மேலே கீழே போகும்போது நிறுவனங்கள் தங்களுடைய நிதி நிலைமை நிலைகுலைய செய்யக்கூடிய வகையில் சில முடிவுகளை எடுத்திருக்கலாம். அதை நம்ம பார்க்கறது இல்லை, நமக்கு தெரியாது. அவங்க நிதி நிலைமை என்னன்னே தெரியாம ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் நம்ம பணத்தை எந்த விதமான ஒரு பிணையும் இல்லாமல், எந்த விதமான ஒரு சட்ட ரீதியான ஒரு கிளைமும் இல்லாமல் கொடுக்கறதுங்கிறது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று நான் சொல்றேன். இன்னைக்கு கோல்டு ஜுவல்லரி Business ஸ்ட்ரெயின்ல இருக்கு அப்படின்னு நான் டெஃபினட்டாக சொல்லுவேன். கோல்டு ஜுவல்லரி Business இவ்வளவு ஸ்ட்ரெயின்ல இருக்கும்போது சீட்டு கட்டுவது என்பது அந்த ஸ்ட்ரெயினை நம்ம மேலே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கக்கூடிய ஒரு செயலாகும். இந்த ஸ்ட்ரெயினை வந்து ஒரு மிடில் கிளாஸ் பர்சன் மேலே இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாதுன்னு நான் உறுதியாக நம்புறேன். ஸோ கோல்டு சீட்டு கட்டுற அந்த ஒரு ஹேபிட்டை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஆர்பிட்ராஜோ டெட் ஃபண்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை நீங்கள் வந்து விலை இறங்கின பிறகு தாராளமாக போய் கோல்டு வாங்கலாம். அல்லது உங்களுக்கு எந்த விலை சரின்னு படுதோ அந்த இடத்துல போய் வாங்கலாம். இப்போ நீங்கள் உங்கள் கேபிட்டலை அன்செக்யூர்டாக கோல்டு சீட் ப்ராடக்ட்ஸில் போடக்கூடாது அப்படின்னு நான் ரெண்டாவது டோன்ட் சொல்லுவேன், அழுத்தமாக சொல்கிறேன். மூணாவது, இந்த கோல்டு எஸ்ஐபி ரொம்ப பாப்புலராக இருந்திருக்கு கடந்த சில ஆண்டுகளில். பல பேருக்கு நம்மளுடைய பொருளாதாரத்தில் நம்பிக்கை இல்லை, அதனால நான் வந்து எஸ்ஐபி பண்ணுவேன், கோல்டில் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. பட் இந்த விலையில நீங்கள் ஒரு கோல்டு எஸ்ஐபியை ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு நான் உறுதியாக சொல்லுவேன். என்ன ரீசன் தெரியுமா? இந்த இடத்திலிருந்து அடுத்த 10 ஆண்டுகளுக்கு கோல்டில் என்ன ரிட்டர்ன் வரும்னு யாராலையும் இன்னைக்கு சொல்ல முடியாது. 3 நாள் முன்னாடி எல்லாரும் என்ன சொன்னாங்க? டாலரின் ஸ்டேட்டஸ், அதனுடைய அந்தஸ்து குறைந்து விடும், அந்த இடத்த கோல்டு எடுக்க போகுதுன்னு சொன்னாங்க. அமெரிக்கன் பிரசிடென்ட் புதுசாக ஃபெடரல் ரிசர்வுக்கு ஒரு கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணார், ஒரு சேர்மனை. அந்த அப்பாயின்மெண்ட் வந்த உடனே கோல்டு சில்வர் பத்தின அந்த பர்செப்ஷன் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. என்ன தெரியுமா காரணம்? அந்த புதிய நபர் பொறுப்பான நிதி மேலாண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவாளர். ஸோ பொறுப்பு இல்லாமல் கடன் வாங்கக்கூடிய அந்த போக்கை மாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர், யூஎஸ் டாலரின் மதிப்பு கூட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். அப்ப யூஎஸ் டாலர் மதிப்பை கூட்டுவதற்கான முயற்சிகளை அவர் எடுப்பார், இன்ஃபிளேஷனை குறைக்கணும் அப்படின்னு முழுவதும் செயல்படுவார்ன்ற ஒரு தெளிவு வந்த உடனே மார்க்கெட் வந்து கோல்டு மீது வைத்திருந்த அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கையை ஒரே நாள்ல அபேண்டன் பண்ணிடுச்சு. அப்போ இந்த நம்பிக்கை எப்போ திரும்பி வரும் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா விலை அந்த மாதிரி ஒரு ரொம்பவும் இக்கட்டான ஒரு இடத்துல இருக்கு கோல்டு பிரைஸ். ஸோ அந்த மாதிரி இக்கட்டான இடத்துல இருக்கும்போது தயவு செய்து கோல்டில் இப்போ எஸ்ஐபி பண்ணாதீங்க. ஸோ 3 டோன்ட் சொல்லியிருக்கேன். முதல் டோன்ட், உங்க கோல்டு லோன்ல டாப் அப் பண்ணி மேலும் கடன் வாங்காதீர்கள். ரெண்டாவது don't, gold சீட்ல இப்போ இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இனிமே கோல்டு சீட்ல பணம் போடாதீங்க. மூணாவது டோன்ட், உங்களுடைய மாதாந்திர சேமிப்பை கோல்டுல எஸ்ஐபி பண்றதை இப்போ தள்ளி போடுங்க. ஸோ 3 டூஸ் சொன்னேன், 3 டோன்ட் சொன்னேன். தங்கம் என்பது ஒரு ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் வேல்யூ என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். அந்த ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் வேல்யூ ரொம்ப ஓவர் வேல்யூ ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம அதில் ஏற்கனவே முதலீடு செஞ்சு வச்சிருந்தா அந்த முதலீட்டு பணத்தை நமக்கு நம்ம லைஃபுக்கு தேவையான சில முடிவுகளை எடுப்பதற்கு ஒரு பகுதியை பயன்படுத்தி கொள்ளலாம், தவறில்லை. அது நம்மளுடைய நிதி நிலைமையை உயர்த்த வேண்டும். ரெண்டாவது, மேலும் நம்ம செய்யக்கூடிய சேமிப்புகளை அந்த நேரத்தில் கொண்டு போய் தங்கத்துல மாதாந்திர முதலீடு செய்வது நல்லதல்ல. அதை கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு வேறு ஒரு சொத்து வகையில போட்டுட்டு மறுபடியும் அந்த சொத்து வகையில லாபத்தை பார்த்துட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து நீங்க தங்கத்தின் விலை கீழே இருக்கும்போது தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். எதை, எப்போது, எப்படி, எவ்வளவு செய்ய வேண்டும் என்று உங்களுக்கென்று ஒரு விதிமுறையை உருவாக்கி கொள்வது தங்க முதலீட்டுக்கு இன்று மிக மிக அத்தியாவசியமானது. அதனால தான் இந்த வீடியோல இது எல்லாத்தையும் பேசணும். தொடர்ந்து எல்லா சொத்து வகைகளையும் மதித்து எந்த சொத்து வகையில் எப்போ எவ்வளவு பணத்தை போடணுன்றதை யோசிச்சு சிந்திச்சு செயல்படுவோம். இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.